MGR அவர்கள் மாறு வேஷத்தில் எதிரிகள் தன்னை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு போய்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எங்கே திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலுக்கு மாறு வேஷத்தில் வேனு, காரு, மாட்டு வண்டின்னு போய்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் நைட்டு 12 மணி ஆகுது. 12 மணி ஆனவுடனே எங்கே தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா லாட்ஜில் தங்கினோம்னா எதிரிகள் வந்து பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அப்போ எம்ஜிஆருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் அவர். ஏன்னா தனி கட்சி ஆரம்பிச்சதுனால எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. இன்னொன்று எம்ஜிஆருக்கு செல்வாக்கு அதிகமாக அதிகமாக மற்ற கட்சியெல்லாம் கோவப்பட்டாங்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் அவரை தொண்டர்கள் பாதுகாப்புல தான் வாழ்ந்தார் அவர். அப்போது நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறப்ப அந்த அவர் போன வண்டியை ஒரு காட்டுக்குள்ளே விட்டுட்டு இறங்கி நடந்து போகிறாங்க. ஒரு காட்டுக்குள்ளே தான் எம்ஜிஆர் தங்குறாரு, பாயை விரிச்சு. தொண்டர்கள் மட்டும்தான் பாதுகாப்புக்கு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு எதிரிகளுடைய எம்ஜிஆரை கொன்று விடணும் அப்படிங்கிற ஒரு சதினால எதிரியோட தொல்லைகள் அதிகமாக இருந்திருக்கு. அவரை பாதுகாக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கு. அப்போ நைட்டு முழுவதும் அங்கே தங்குறாரு. தொண்டர்கள் பூரா சுற்றி பாதுகாப்புக்கு படுத்திருக்காங்க. கரெக்டாக 5 மணிக்கு எப்பவுமே எம்ஜிஆர் எந்திரிச்சுவார். அதே மாதிரி 5 மணிக்கு எந்திரிச்சு பார்த்துருக்காரு. ஒரு பாட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கு. இவர் பார்த்து 5 மணிக்கு காலையில் ஷாக் ஆகிட்டார். யாரு ஆத்தா நீ, என்ன பாட்டி எங்கே இருக்கீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னப்பா, நான் பக்கத்து ஊர் தான்ப்பா, என் பேரை சொன்னேன், எம்ஜிஆர் வந்து இங்கே தான் மறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ அந்த பாட்டி சொல்லியிருக்கு, நீங்கள் ஏப்பா மறைஞ்சு வாழணும், உங்களை கை வைக்க தமிழ்நாட்டில் எவனாலும் இருக்கானா, எவனுக்காவது தைரியம் வருமா, அப்படி உங்கள் மேலே கை வச்சுட்டு இந்த தமிழ்நாட்டில் எவனாவது நடமாட முடியுமா? ராத்திரி 5 மணிக்கு, அதாவது அதிகாலை 5 மணிக்கு எம்ஜிஆர்கிட்ட போய் இந்த அம்மா பேசியிருக்கு, நீங்கள் தைரியமாக வெளியில் வாங்கய்யா அப்படின்னு சொல்லி. இவர் அந்த அன்பை பார்த்துட்டு எம்ஜிஆர் அதிர்ச்சி ஆயிட்டார். அந்த ஊக்கம் இருக்குல்ல, சரி நமக்கு மக்கள் இருக்கிறப்ப நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படிங்கிற ஒரு தெம்பு அந்த டைமில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தா பாத்திரம் சட்டிலாம் இருந்திருக்கு. இது என்னம்மா என்னம்மா கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டிருக்காரு எம்ஜிஆர். இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு சோறு, நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்களோ தெரியாது, ஹோட்டலும் மூடி இருப்பாங்க, அதை நைட்டோட நைட்டாக பேரண்ட்டை சொல்லி கோழி அடிக்க சொல்லி சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. இதெல்லாம் பார்த்துட்டு எம்ஜிஆர் ரொம்ப கண் கலங்கிட்டாராம். அதாவது மக்கள் செல்வாக்குங்கிறது சும்மா வர்றதில்லை. மக்கள் செல்வாக்குனா என்ன அர்த்தம் தெரியாத அரசியல் தெரிய கூமுட்டையெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டில். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடிவேல் சொன்ன மாதிரி நானும் தலைவன், நானும் கட்சிக்கு பொதுச் செயலாளர், 10 தடவை தோத்தா கூட நான் தான் பொதுச் செயலாளர், சில பேர்லாம் இருக்காங்க அறிவு கட்டவங்க. ஆனால் எப்பேற்பட்ட தலைவர் இருக்காரு பாருங்க எம்ஜிஆர்.
5 மணிக்கு ஒரு பாட்டி போய் சோறை கொடுத்துட்டு நீ சாப்பிடியா அப்படின்னு சொல்கிறதும், தமிழ்நாட்டில் உன் மேலே கையை வச்சுட்டு எவனாவது ஒருத்தன் நடமாட முடியுமான்னு சொல்கிறதும், எங்கே எந்த தலைவருக்காவது உண்டா அந்த அன்பு? அது எம்ஜிஆருக்கு மட்டும்தான். சரின்னு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டு சட்டிலாம் வேனில் ஏற்றிக்கிட்டு சரிம்மா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. போனால் அங்கே பிரச்சாரத்தில் எப்படியா எம்ஜிஆர் வந்துட்டார். பெரிய பயங்கர கூட்டம், பிரச்சாரம் போகுது. திண்டுக்கல் முழுக்க பயங்கர அதிமுகவுக்கு இரட்டை இலைக்கு மாயத்தேவனுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வண்டி திரும்ப 1 மணி வரை பிரச்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் வருது. அதான் பிரச்சாரத்துக்கு தான் வந்துட்டார். இனிமேல் எதிரி என்ன பண்ண போகிறான், அவங்க போக விடாமல் தடுக்கணும் கொல்லணுங்கிறது தான் சதி. ஆனால் அதுலேருந்து எம்ஜிஆர் தப்பிச்சிட்டாரு. திரும்ப வரும்போது அந்த பாட்டி சாப்பாடு கொடுத்தாங்களே அந்த ஊரை கிராஸ் ஆகும்போது வண்டியை நிப்பாட்டுங்கப்பான்னு சொல்லிட்டு இறங்கி பேட்டரி லைட் வெளிச்சத்திலே நடந்து அந்த பாட்டி ஊருக்கு போகிறாராம் எம்ஜிஆர். கூட தொண்டர்கள் போகிறாங்க. இவங்களுக்கு புரியலை எங்கே போகிறாரு என்ன ஏன்னு. ஏன்னா எம்ஜிஆர்ட்ட அதிகமாக கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்களாம். ஆனால் அவர் செஞ்சார்னா அது சரியான விஷயமா தான் இருக்கும் அப்படிம்பாங்க. போனால் பாட்டி வீடு ஒரு குடிசை வீடு, அது பாட்டு படுத்திருக்கு. இப்போது ஒரு போர்வை ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காரு பார்சலில். அந்த போர்வையை போத்தி விட்டுட்டு அது டக்குன்னு எந்திரிச்சிச்சு. பார்த்துட்டு என்னப்பா எம்ஜிஆரா, என்ன பிரச்சாரம்லாம் முடிஞ்சான்னு கேட்டுருக்கு. ஆமாத்தா உங்களுக்கு ஒரு போர்வை வாங்கிட்டு வந்தேன், இதை போத்திக்கங்க. அந்த போர்வையை கொடுத்துட்டு 1000 ரூபா பணத்தை எடுத்து கொடுத்துட்டு இந்த செலவுக்கு வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. 1000 ரூபாங்கிறது அப்போ 1 லட்ச ரூபாய்க்கு சமம். அவர் 1973 காலகட்டத்தில். இப்போ உள்ள 1000 ரூபா இல்லை, அப்போ வந்து அது 1 லட்ச ரூபாய்க்கு சமம். அதை எடுத்து கொடுத்துட்டு நீ செலவுக்கு வச்சுட்டு நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இவர் தான் தலைவர். இப்படி உள்ளவதான் மக்கள் தலைவர். சும்மா ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு பேர் போட்டுட்டு பேனரில் வச்சுக்கிட்டு நான் புரட்சி தமிழன், இந்த தமிழன், இந்த தமிழன் போடுறதெல்லாம் பெரிய இது கிடையாது. மக்கள் அங்கீகரிக்கணும், மக்களுக்கு நம் தலைவர்கள் செஞ்சிருக்கணும், மக்கள் விரும்பி இவங்களுக்கு செஞ்சிருக்கணும். அவங்க தான் தலைவர். அப்படி வாழ்ந்த ஒரே ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.